Welcome to Periya Veetu channel. TNPSC Tamil eligibility cum scoring டெஸ்ட்ல பகுதி ஈல 21வது நூலகம் பற்றிய செய்திகள் அப்படிங்கிற தலைப்பு. 21வது தலைப்பு இது, நூலகம் பற்றிய செய்திகள்னு. இது ஏற்கனவே நம்ம 3 வீடியோ பார்த்துருக்கோம். இந்த வீடியோவோட இதனுடைய செய்திகள் முடியுது. இதுல வந்து 5 5 கேள்வி தான். இந்த 65 கேள்விகள் தான் உங்களுக்கு 6வது தமிழ் புத்தகத்திலிருந்து 10வது தமிழ் புத்தகத்துல நூலகம் பற்றிய இருக்க செய்திகள். முடிந்த வரைக்கும் நான் தொகுத்துட்டேன். என் கண்ணில் 1 2 படாம போயிருந்தாலொழிய முடிஞ்ச வரைக்கும் நான் நூலகத்தை பத்தி என்னென்ன செய்திகள் நம்மளது 6வது தமிழ் புஸ்தகத்திலேருந்து 10வது தமிழ் புஸ்தகம் வரைக்கும் கொடுத்துருக்காங்களோ அதை பூராமே நான் தொகுத்து அதை 65 கேள்விகளா போட்டுட்டேன். எதுவும் விட்டு போயிருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஜூல்ஸ் வேர்ன் என்பவர் எழுதிய ஆழ்கடலின் அடியில் என்ற புதினத்தில் எந்த கப்பலில் மிகச்சிறந்த நூலகம் ஒன்று இருந்ததாக குறிப்பிடுகிறார்? இது அவர் எழுதிய புதினம். அதுல அவர் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல ஒரு பெரிய நூலகம் ஒன்று இருக்குன்னு சொல்றாரு. அது எந்த கப்பல்னா நாட்டிலஸ் என்ற நீர்மூழ்கி கப்பல். அந்த கதையில வரக்கூடிய நாட்டிலஸ் என்ற நீர்மூழ்கி கப்பல்ல ஒரு பெரிய நூலகம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். கன்னிமாரா நூலகத்தில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள். அதனாலதான் அதை வந்து களஞ்சியம், நூல்களின் களஞ்சியம் அப்படின்னு சொல்றோம். நம்ம நூலகத்திலேயே களஞ்சிய நூலகம் அப்படின்னு பேருன்னு சொல்லி போன வீடியோல பார்த்தோம். எந்த நூலகத்துக்கு களஞ்சிய நூலகம்னு பேரு அப்படின்னா கன்னிமாரா நூலகம். ஏன்னா அதுல 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்கு. அப்ப ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் புக்ஸ், அதனால அதுக்கு பேரு களஞ்சிய நூலகம். கன்னிமாரா நூலகத்தின் 3ஆம் தளத்தில் செயல்பட்டு வரும் நூலகம் எதுனா மறைமலை அடிகள் நூலகம். செயல்பட்டு வரும் நூலகம், செயல்பட்டு வரும் நூலகம். 3ஆம் தளத்துல செயல்பட்டு வரும் நூலகம் எது அப்படின்னா மறைமலை அடிகள் நூலகம். எதனுடைய 3ஆம் தளத்துலனா கன்னிமாரா நூலகத்தின் 3ஆம் தளத்துல செயல்பட்டு வரும் நூலகம் வந்து மறைமலை அடிகள் நூலகம். லைப்ரரி என்பதன் கலைச்சொல் யாது? நூலகம். இ லைப்ரரினா மின் நூலகம். அது ரிலேட்டடா வந்த 2 கலைச்சொல்லை இங்க நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். லைப்ரரி அப்படின்னா நூலகம், இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம். இதோட நமக்கு நூலகம் பற்றிய செய்திகள் முடிஞ்சிருச்சு. இந்த 65 கொஸ்டினையும் படிச்சீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள்ல கட்டாயம் ஒரு கேள்வி TNPSC இது வரைக்கும் கேட்டதுல வருது. நீங்க அந்த கொஸ்டின் பேப்பரை கூட எடுத்து பாருங்க. இதை படிச்சுட்டு அதை எடுத்து பார்த்து உங்களால ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்க. Thank you for வாட்சிங். Please subscribe. Next video வந்து 20வது தலைப்பு நான் போடுவேன். 20வது தலைப்புல தாயுமானவர் பற்றியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தலைப்புல உங்களுக்கு நான் வீடியோஸ் அப்ளை பண்ணுவேன். Thank you.